Hate me or praise me but don't ignore me அப்படின்னு ஒரு ப்ராவர்ப் உண்டுங்க. என்னை திட்டிக்கோ இல்ல புகழ்ந்துக்கோ, ஆனா கண்டுக்காத மட்டும் விட்டுறாதப்பா அப்படிங்கறத இதுக்கு அர்த்தம். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும், இந்த உலகமே நம்மள உத்து பார்க்கணும் அப்படின்னு வடிவேல் சொல்வார் இல்லைங்க, அதுதாங்க இது. எது வாட்டர்மெலான் ஸ்டார் பண்றாரே ஒரு அநியாய அக்குறும்பு, அது உலகமாயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீயே நீதிபதி அப்படிங்கிற பாட்டை டோட்டலா தப்பா புரிஞ்சு வச்சிருக்கவர் தான் இந்த வாட்டர்மெலான். அடுத்தவன் தன்னை பத்தி என்ன நினைக்கிறான்னு கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம பண்றவன் ஒரு வகை. சட்டு சட்டுன்னு சட்டையை கட்டிட்டு அடுத்தவங்க முகத்துல வர்ற அருவருப்ப ஓரக்கண்ணுல பார்த்து ரசிக்கிறது இருக்கே, அது எந்த வகை? ஆம்பளை பொம்பளை யார் இருக்காங்கன்னு கூட பார்க்காம அடிக்கடி ஆடையை கழட்டி காமிக்கிற வக்ரம் இருக்கே, அதுக்கு பேர் தான் எக்ஸிபிஷனிசம். அடுத்தவங்க தன்னுடைய பேச்சை ரசிக்கிறாங்களா இல்லையா, அதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இருக்கா இல்லையா அப்படின்லாம் கொஞ்சம் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம வாய்க்கு வந்தபடி உளறி கொட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த வர்பல் டயரியா காரங்களை அவசரப்பட்டு நம்ம எக்ஸ்ட்ரோவர்ட்னு முடிவு பண்ணிட முடியாது. சபை கூச்சம் இல்லாம தன்னுடைய திறமைகளை காட்டுறவங்க பேசுறவங்க தான் எக்ஸ்ட்ரோவர்ட். தன்னுடைய பலவீனம் எதுன்னே தெரியாம அந்த பலவீனத்தையே ஒரு பிளஸ்ஸா நினைச்சு அதை எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க, அதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. பாடி ஷேமிங் பண்றது கட்டாயம் தப்பு தான். ஆனா வினோத் வாட்டர் மிலானை பார்த்து எரும மாட்டு வயிறா அப்படின்னு சொல்லும் போது நமக்கு கோவத்தை விட சிரிப்பு தாங்க வருது. அதுக்கு காரணமும் அதுதான். ரூபினி தன்னை சுத்தி சுத்தி வந்து விளையாடுறது தாங்கிட்ட ஏதோ மேன்லினஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக கிடையாது, தங்கிட்ட இருக்க கோமாளித்தனத்துக்காக தான். இதை கரெக்டா புரிஞ்சுக்காததுனால தான் கடைசியில அப்பு கமல் கதறி கதறி அழ வேண்டிய நிலைக்கு போனது. கஜினி மாதிரியும் கர்ணன் மாதிரியும் தாம் பண்ற ஆக்டிங் ஒரு ஸ்பூஃப். ஜனங்க தன்னை ஒரு சூர்யாவாவோ சிவாஜியாவோ நினைக்கல. திறமையான வீரர்கள் சர்க்கஸ்ல பார் விளையாட்டின் போது அங்கிருந்து தவறி விழலாம் பாருங்க ஒரு கோமாளி, அவனுக்கு கொடுக்கிற கேலியான கரகோஷத்தை தான் தனக்கு கொடுக்கறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டார் போல இருக்கு இந்த வாட்டர் மெலன் ஏமாளி.